Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
வணக்கம். திரு ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி உள்ளிட்ட இருவருக்கும் இடையே பார்த்தோமேனால் தற்பொழுது அவர்களுடைய மனவாழ்வு தொடர்பாக திரையுலகில் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஜெயம் ரவி அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு நீண்ட அறிக்கையை முதன் முறையாக அவர் வெளியிட்டிருந்தார். இதில் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அவர் முன்வைத்திருந்த நிலையில் தற்பொழுது ஆர்த்தி அவர்களுடைய தாயாரும் ரவி அவர்களுடைய மாமியாருமான சுஜாதா விஜயகுமார் அவர்கள் ஒரு 2 பக்க அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். கடந்த 25 ஆண்டுகளாக திரைத்துறையில் ஒரு தயாரிப்பாளராக இருந்து வருகிறேன். ஒரு பெண்ணாக இத்தனை காலம் இத்துறையில் நீடித்திருப்பது எவ்வளவு சவாலான விஷயம் என்பது உங்களுக்கு தெரியும். இத்தனை ஆண்டுகளில் பட வெளியீட்டின் பொழுது அந்த படம் சம்பந்தமில்லாமல் வேறு எதற்காகவும் நான் மீடியா முன் வந்ததில்லை. இப்பொழுது முதன் முறையாக என்னை பற்றி எழுந்துள்ள அவதூறுகளுக்கு பதிலளிக்கிறேன். கடந்த சில காலமாகவே கொடுமைக்காரி, குடும்பத்தை பிரித்தவள், பணப்பேய், சொத்தை அபகரித்தவள் என்றெல்லாம் பல்வேறு விமர்சனங்களுக்கு என்னை பற்றி உலா வருகின்றன. அப்பொழுது இதற்கு விளக்கம் தர வேண்டும் என விரும்பினேன். ஆனால் என் குழந்தைகளின் எதிர்காலம் கருதி மௌனமாய் இருந்து விட்டேன். இப்பொழுது நான் பதில் சொல்லவில்லை என்றால் என்னை பற்றி திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு வரும் பொய்கள் உண்மையாகிவிடும் என்பதனால் இந்த விளக்கம். கடந்த 2007ஆம் ஆண்டு வீராப்பு என்ற திரைப்படத்தை முதலில் தயாரித்தேன். சுந்தர்சி அவர்கள் கதாநாயகனாக நடித்த அப்படம் எனக்கு வெற்றியை கொடுத்தது. தொடர்ந்து சின்னத்திரை தயாரிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்த எனக்கு 2017ஆம் ஆண்டு என் மாப்பிள்ளை திரு ரவி அவர்கள் நீங்கள் திரைப்படம் தயாரிக்க வேண்டும் என்ற யோசனையை வழங்கினார். அதனால் மீண்டும் திரைப்படம் தயாரிக்க துவங்கினேன். ஆனாலும் உறவு ரீதியாக நெருங்கிய ஒருவரை தொழில் ரீதியாக அணுகும் போது அது குடும்பம் மற்றும் தொழில் இரண்டையும் பாதித்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தேன். அந்த ஆண்டு தயாரிக்கப்பட்ட அடங்கமறு என்ற திரைப்படமும் விமர்சன ரீதியாக பாராட்டுகளை பெற்றாலும் வணிக ரீதியாக வெற்றி படமாக அமையவில்லை. இருந்த போதிலும் தொடர்ந்து திரைப்படங்கள் தயாரிக்க வேண்டும் என்கிற ஆலோசனையை என் மாப்பிள்ளை திரு ஜெயம் ரவி அவர்கள் கூறினார். அந்த ஆலோசனையின் பெயரில் தான் நான் அடுத்தடுத்த படங்களை தயாரிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டேன். இந்த காலத்தில் ஒரு திரைப்பட தயாரிப்பாளரின் பணி அந்த திரைப்படத்தின் துவக்கத்தின் போது கேமராக்கள் முன் கைகூப்பி நிற்பதும் பட வெளியீட்டின் பொழுது பைனான்சர்களின் முன் கைகட்டி நிற்பதும் என்று ஆகிவிட்டது. இதற்கு நானும் விதிவிலக்கல்ல. அடங்கமறு, பூமி மற்றும் சைரன் என 3 திரைப்படங்களை தொடர்ந்து என் மாப்பிள்ளை ஜெயம் ரவி அவர்களை கதாநாயகனாக வைத்து எடுத்தேன். இந்த படங்களுக்காக கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கும் மேலாக பைனான்சியர்களிடம் இருந்து கடன் வாங்கி இருக்கிறேன். அந்த பணத்தில் 25% திரு ஜெயம் ரவி அவர்கள் ஊதியமாக வழங்கியுள்ளேன். இதற்கு என்னிடம் அவர் செய்து கொண்ட ஒப்பந்தம், அவர் வங்கி கணக்கு செலுத்திய பரிமாற்றம், அவருக்காக நான் செலுத்திய வரி என அனைத்து ஆதாரங்களும் உள்ளது. இப்பொழுது ஜெயம் ரவி அவர்கள் இந்த படங்களின் வெளியீட்டின் பொழுது அவரை நான் பல கோடி ரூபாய் என்னுடைய கடன்களுக்காக பொறுப்பேற்க வைத்ததாக பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை. அவரை வெறும் கதாநாயகனாக மட்டும் நான் பார்த்திருந்தால் கூட அப்படி நிர்பந்திருக்க மாட்டேன். ஆனால் அவரை என் மாப்பிள்ளை என்பதை தாண்டி என் சொந்த மகனாகவே கருதினேன். அதனால் அவருக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தேன். ஒரு பெண் என்ற நிலையை கடந்து ஒவ்வொரு பட வெளியீட்டின் பொழுதும் விடியற்காலை 5 மணி வரை வாங்கிய கடனுக்காக கிட்டத்தட்ட ஒரு வெள்ளை கவரை தவிர பைனான்சியர்கள் நீட்டும் எல்லா இடங்களிலும் கையெழுத்து போட்டு பல கோடி ரூபாய் நஷ்டத்தையும் மன உளைச்சலையும் நான் மட்டுமே ஏற்றுக்கொண்டேன். இன்று வரை அந்த கடன்களுக்காக வட்டியை நான் மட்டுமே கட்டி வருகிறேன். சைரன் பட வெளியீட்டின் பொழுது கூட திரு ஜெயரவி அவர்கள் நஷ்டத்தை ஈடுகட்ட எனக்கு அந்த அடுத்த படம் நடித்து கொடுப்பதாகத்தான் கடிதம் கொடுத்தாரே தவிர எங்கேயும் எப்போதும் கடனுக்கு பொறுப்பேற்று தான் கட்டுவதாக யாருக்கும் கையெழுத்து போடவில்லை. மேலும் திரு ஜெயரவி அவர்கள் எனக்கு நடித்து கொடுப்பதாக சொன்ன அடுத்த படத்திற்கும் அவரே ஒரு இயக்குநரை தேர்வு செய்து அவரே முன்படம் கொடுக்க சொன்னார். எவ்வித மறுப்பும் இல்லாமல் அதையும் நான் செய்தேன். ஒரு வருடமாக நான் பலமுறை முயற்சி செய்தும் எங்களை சந்திப்பதை தவிர்த்து வந்த ஜெயம் ரவி அவர்கள் இதை சாக்காக வைத்து சந்தித்து பேசி குடும்பத்திற்குள் சமாதானத்தை எட்டலாம் என்பதற்காக மட்டுமே ஒரு தயாரிப்பாளராக அல்ல, தாயாக 10 நாட்களுக்கு முன்பு அவருக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினேன். மாறாக அவர் சொன்னது போல் அவரை நிர்பந்தப்படுத்துவதற்காக அல்ல, ஜெயம் ரவி அவர்கள் சொன்னது போல் அவரை கோடிக்கணக்கான ரூபாய்க்கு நான் பொறுப்பேற்க வைத்ததற்காக வேண்டாம், ஒரே ஒரு ரூபாய்க்காக அவரை நான் பொறுப்பேற்க வைத்ததற்கான ஆதாரத்தை அப்படி ஒன்று இருந்தால் அவரை எங்கு வேண்டுமானாலும் வெளியிடட்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இன்று வரை என் பேர குழந்தைகளுக்காக, அந்த குழந்தைகளின் சந்தோஷத்திற்காக என் மகளும் மாப்பிள்ளையும் இணைந்து வாழ வேண்டும் என்று உளப்பூர்வமாக விரும்புகிறேன். அழகாக வாழ்ந்து வந்த ஒரு மகளை வாழா வெட்டியாக பார்க்கும் துயரம் ஒரு தாயின் மனதிற்குத்தான் தெரியும். அந்த துர்பாக்கியத்தை எந்த பெற்றோருக்கும் வரக்கூடாது. ஊடக நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஏற்கனவே நான் அனுபவித்து வரும் வேதனைகளோடு மகளின் குடும்பத்தையும் பிரிந்தவள், சித்திரவதை செய்த மாமியார் என்று புதிய வேதனையை என் மீது சுமத்தாதீர்கள். அதை தாங்கும் சக்தி என் மனதிற்கு இல்லை என்று ஒரு 2 பக்க அறிக்கையை தற்பொழுது ஜெயம் ரவி அவர்களை சுட்டிக்காட்டி அவர் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்டமாக ஜெயம் ரவி அவர்கள் என்ன பதிலளிக்கப் போகிறார் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.